வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வயக்காட்டு நண்டை வந்து பிடிக்க போகிறோம். எதுக்கு பிடிக்க போகிறோம்னா, இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும், இருமல் வரும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி வயக்காட்டு நண்டை சாப்பிட்டா நல்லது. இது ஏன் கடையில் நண்டு இருக்கே அதை சாப்பிட்டா போகாத கேட்டால், இப்போ நம்ம நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழி பிராய்லர் கோழிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இது வந்து நாட்டுக்கோழி நண்டு மாதிரி. இதுக்கு இதை பிடிச்சி சாப்பிட்டா சளி இருமெல்லாம் போயிடும். இப்போ பிடிக்க போகிறேன், தம்பி காட்டுவாப்பில் காட்டுவோம். வந்து நல்லா காட்டுவோம். இது வந்து குட்டி நண்டாக தான் இருக்குது. இது கடிக்கும் இப்படி. இது வந்து குட்டி நண்டு, அதனால் இதோட கொஞ்சம் பெரிய நண்டாக பிடிக்க போகிறோம் நம்ம வந்து. அடுத்து நண்டு இருக்க பார்ப்போம். இந்த இன்னொரு குட்டி நண்டு தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து குட்டி நண்டை விட்டுட்டா ரொம்ப இப்போ வந்து நம்ம கிடா கறி சாப்பிடுவோம், அது கிடா குட்டியை சாப்பிட மாட்டோம். அது மாதிரி சின்ன நண்டனால விட்டுட்டான். இப்போ இதே விட்டுருவோம். நம்ம வந்து கொஞ்சம் பெரிய நண்டாக இருந்தால் தான் பிடிக்க போகிறேன். இது மாப்பிள்ள மாப்பிள்ள வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா முதல்ல?
ஆ, ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி, ஆஃப் பண்ணு மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, இப்போ வந்து வய வயலுக்கு ஓ ரெண்டு ஓடி போச்சு.
ஆ.
அப்போ அதை பிடிக்க போகிறேன். தெரியும் பார்த்தீங்களா? இதுவுமே கொஞ்சம்.